சென்னையில் உயர்நீதிமன்றம் உள்ளிட்ட முக்கிய இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, விவரங்கள்.
சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வெடிகுண்டு மிரட்டலானது இமெயில் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கிறது. இன்று காலை டிஜிபி அலுவலகத்திற்கு வந்த ஒரு மெயிலில் இந்த மிரட்டலானது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றம், உயர்நீதிமன்ற கிளை மட்டுமல்லாமல் மக்கள் கூடக்கூடிய அதிகமான இடங்கள்ல இந்த வெடிகுண்டுகள் வெடிக்கும் என்று அந்த இமெயில வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதையடுத்து அனைத்து எந்தெந்த பகுதிகளுக்கு இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் உடனடியாக வெடிகுண்டு நிபுணர்கள், காவல்துறையினர் வந்து சென்று உடனடியாக சோதனைகளை நடத்துவதற்கு டிஜிபி அலுவலகத்திலிருந்து தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து வெடிகுண்டு நிபுணர்கள் தற்போது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அந்த சோதனையானது நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இதற்கு முன்னதாக 4 முறை இது போன்று சென்னை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய உரிமையியல் நீதிமன்றம், சிபிஐ நீதிமன்ற வளாகம், சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற வளாகம் என்று 4 முறை இதற்கு முன்பாக வெடிகுண்டு மிரட்டல் வந்து விடுக்கப்பட்டிருந்தது. இன்றுடன் இது 5வது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் வந்து இமெயில் மூலமாக மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. கடந்த முறை வந்த மெயில்ல வந்து இன்பநிதி அவருடைய பேர்ல வந்து உதயநிதி துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவருடைய மகன் இன்பநிதி பேர்ல வந்து அந்த வெடிகுண்டு மிரட்டல் வந்து விடுக்கப்பட்டிருந்தது. அதுல வந்து 6 RDX வெடிகுண்டுகள் இருப்பதாகவும் அது வந்து இன்று அந்த வெள்ளிக்கிழமை தோறும் இந்த இமெயில் ஆனது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் டிஜிபி அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டு வருகிறது. வெள்ளிக்கிழமை தொழுகை முடிந்ததும் அந்த வெடிகுண்டுகள் அனைத்தும் வெடிக்கப்படும். ஒவ்வொரு இடங்களிலும் RDX வெடிபொருட்கள் வந்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த இமெயில வந்து தெரிவிக்கப்பட்டு தொடர்ந்து இந்த மிரட்டல் கடிதமானது இமெயில் மூலமாக அனுப்பப்பட்டு வருகிறது. ஆனால் இதுவரை எந்த ஒரு வெடிகுண்டு பொருட்களையும் கண்டறியாத ஒரு நிலை இருக்கிறது. எந்த ஒரு அசம்பாவிதமும் இதுவரை நடைபெறவில்லை. தொடர்ந்து இது ஒரு மிரட்டல் கடிதமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் இது போன்ற ஒரு மிரட்டல் கடிதத்தை டிஜிபி அலுவலகத்திற்கு தொடர்ந்து அனுப்பி வருகிறார்கள். தற்போது அந்த சோதனை வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் முழுவதும் அந்த சோதனை வந்து நடத்த இருக்கிறார்கள். இதனால் சற்று இங்கு வரக்கூடிய அந்த மக்கள் அனைவருமே ஒரு பீதி ஏற்படக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.